நான் கொட்டகலை ஐக்கிய வர்த்தக சங்கத்தின் தலைவர். எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக கொண்டாடப்படும் பொங்கல் விழாவில் பச்சை அரிசியிலே பால் பொங்கி பச்சை அரிசியிலே பொங்கல் செய்து படைக்கும் ஒரு நன்னாளாகும். இது வந்து இந்து மதத்தவர்கள், குறிப்பாக மலையகத்தை சார்ந்த தோட்டத் தொழிலாளர்கள் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாலும் ஒரு அடுப்பு போட்டு பொங்கல் வைப்பது வழமை. பொங்கல் வைத்து அவர்களோட மிக முக்கிய பண்டிகை அது. அந்த சூரிய பகவானுக்கு எல்லாத்தையும் கொடுக்கிற சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக செய்யப்படும் இந்த பொங்கல் விழாவிலே இம்முறை பொங்கல் செய்வதற்கு பச்சை அரிசி எங்கேயுமே இல்லை. இந்த நாட்டில் எங்கேயுமே பச்சை அரிசி இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. இது நாங்கள் நினைக்கிறோம், இது உங்களுக்கு ஒரு பெரிய அபசகுணமாக நினைக்கிறோம். வீட்டில் பொங்கல் வைக்காவிட்டால் வீட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு கெட்டது நடக்குமோ அதுபோல் இந்த நாட்டுக்கும் நடக்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதனால் இந்த நாட்டில் வாழும் இந்துக்களை கௌரவப்படுத்தும் முகமாகவும், இந்துக்கள் பொங்கல் வைத்து இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இந்த அரசாங்கம் உடனடியாக சிகப்பரிசியை கொண்டு வந்து கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் சிகப்பரிசிக்கு ஒரு நிர்ணய விலை நிர்ணயிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு விலை, அந்த கட்டுப்பாட்டு விலை 220 ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 290 ரூபாய்க்கு 300 ரூபாய் கொடுத்தாலும் இன்னைக்கு அரிசி இல்லாத நிலைமை ஒன்று ஏற்பட்டுருச்சு. இது வந்து அரசாங்கம் உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த பொங்கல் விழாவுக்கு பச்சரிசி என்று சொல்லக்கூடிய சிகப்பரிசியை கொண்டு வந்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் இந்த நமக்கு மங்களகரமான ஒரு செயலை செய்யும் மஞ்சளை இல்லாமல் செய்த கோட்டபாயவுக்கு அரசாங்கத்துக்கு என்ன நடந்ததோ அதுபோல் இந்த முறை சிகப்பரிசி இல்லாத காரணத்தினால் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த நாட்டுக்கும் ஏதாவது அசம்பாவிதங்கள் விளைவிக்கப்படலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதனால் இந்த நாட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் நல்லது செய்வதற்காக பொங்கல் வைப்பதற்கு சிகப்பரிசியை இந்த அரசாங்கம் கொண்டு வந்து உடனடியாக தந்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.